கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த அதிகாரத்தில் ஐம்பத்தி நான்கு வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் இஸ்ரவேலர்கள் மீதியானியரை எவ்வாறு வெற்றி கொண்டார்கள், அவர்களிடத்தில் எவ்வாறு கொள்ளையிட்டார்கள், கொள்ளையிட்ட பொருட்களை எவ்விதமாக பங்கிட்டார்கள் என்பதை குறித்தெல்லாம் பார்க்கலாம். முதல் இருபத்தி நான்கு வசனங்களும் இஸ்ரவேலர்கள் மீதியானியர் மீது பழி வாங்குதல். கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் மீதியானியரிடத்தில் பழி வாங்குவாயாக, அதன் பின்பு உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய் என்றார். இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் இந்த மீதியானியர்கள் செய்த காரியங்கள்ல பழி வாங்கின பின்புதான் நீ உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய் என்று கர்த்தர் மோசேயிடம் கூறுகிறார். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, கர்த்தர் நிமித்தம் மீதியானியரிடத்தில் பழி வாங்கும் பொருட்டு உங்களில் அவர்கள் மேல் யுத்தத்திற்கு போகத்தக்கதாக மனிதரை பிரித்தெடுங்கள். எண்ணாகமம் இருபத்தி ஐந்து பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் பார்க்கும்போது கர்த்தர் மோசேயை நோக்கி, மீதியானியரை நெருக்கி அவர்களை வெட்டி போடுங்கள். பேயோரின் சங்கதியிலும் பேயோரின் நிமித்தம் வாதை உண்டான நாளிலே குத்துண்ட அவர்கள் சகோதரியாகிய கஸ்பி என்னும் மீதியான் பிரபுவினுடைய குமாரத்தியின் சங்கதியிலும் அவர்கள் உங்களுக்கு செய்த சற்பனைகளினால் உங்களை மோசம் போக்கி நெருக்கினார்களே என்றார். இந்த காரியத்தை நிமித்தமாக இப்போது மீதியானியர் மீது பழி வாங்குகிறார்கள். இஸ்ரவேலுடைய எல்லா கோத்திரங்களிலும் ஒவ்வொரு கோத்திரத்தில் ஆயிரம் பேரை யுத்தத்திற்கு அனுப்ப வேண்டும் என்றான். அப்படியே இஸ்ரவேலராகிய அநேகம் ஆயிரங்களில் ஒவ்வொரு கோத்திரத்தில் ஆயிரம் ஆயிரம் பேராக பன்னீராயிரம் பேர் யுத்த சன்னத்தராய் நிறுத்தப்பட்டார்கள். ஒரு கோத்திரத்துக்கு ஆயிரம் பேர், அப்படி பன்னிரெண்டு கோத்திரத்துக்கும் பன்னிரெண்டாயிரம் பேர், டுவெல் தௌசண்ட் பேர் யுத்த வீரர்களாக நிறுத்தப்பட்டார்கள். மோசே அவர்களையும் ஆசாரியனாகிய எலெயாசாரின் குமாரன் பினகாசையும் யுத்தத்திற்கு அனுப்புகையில் அவன் கையிலே பரிசுத்த தட்டுமுட்டுகளையும் தொனிக்கும் பூரிகைகளையும் கொடுத்து அனுப்பினான். இந்த பூரிகைகள் எக்காளம் மாதிரி அந்த யுத்தத்திற்கு போகும்போது வெள்ளியினால் செய்யப்பட்ட பூரிகைகளை ஊத வேண்டும் என்று நம்ம இதற்கு முன்னாடி பார்த்தோம். அந்த பூரிகைகளையும் இந்த பினெகாஸ் கையில மோசே கொடுத்து அனுப்புகிறார். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி அவர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி புருஷர்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். அவர்களை கொன்று போட்டதும் அன்றி மீதியானியரின் ஐந்து ராஜாக்களாகிய ஏவி, ரெக்கேம், சூர், ஊர், ரேபா என்பவர்களையும் கொன்று போட்டார்கள்.
பேயோரின் குமாரனாகிய பிலேயாமையும் பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள். இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி. மோவாப் ராஜாவாகிய பாலாக் இந்த பிலேயாமதை கூப்பிட்டு இந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அந்த பிலேயாமையும் பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். அன்றியும் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியரின் ஸ்திரீகளையும் குழந்தைகளையும் சிறைப்பிடித்து அவர்களுடைய மிருக ஜீவன்களாகிய ஆடு மாடுகள் யாவையும் மற்ற ஆஸ்திகள் யாவையும் கொள்ளையிட்டு அவர்கள் குடியிருந்த ஊர்கள் கோட்டைகள் யாவையும் அக்கினியினால் சுட்டெரித்து தாங்கள் கொள்ளையிட்ட பொருளையும் தாங்கள் பிடித்த நர ஜீவன் மிருக ஜீவன் அனைத்தையும் சேர்த்து சிறை பிடிக்கப்பட்ட மனிதரையும் மிருகங்களையும் கொள்ளையிட்ட பொருட்களையும் எரிகோவின் அருகே உள்ள யோர்தானுக்கு இக்கரையில் மோவாபின் சமனான வெளிகளில் உள்ள பாளையத்திலிருந்த மோசேயினிடத்துக்கும் ஆசாரியனாகிய எலெயாசாரினிடத்துக்கும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையாரிடத்துக்கும் கொண்டு வந்தார்கள். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு ஒண்ணுல பார்க்கிற போது, பின்பு இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணி எரிகோவின் கிட்ட இருக்கும் யோர்தானுக்கு இக்கரையிலே மோவாபின் சமனான வெளிகளில் பாளையமிறங்கினார்கள் என்று பார்த்தோம். இப்போது இவர்கள் மீதியானியரோடு யுத்தம் செய்து எல்லாவற்றையும் கைப்பற்றி கொண்டு இந்த மோவாபின் சமனான வெளிகளில இந்த இஸ்ரவேல் மக்களிடத்துக்கும் அந்த சபையாரிடத்துக்கும் எலெயாசாரிடத்துக்கும் மோசேயினிடத்துக்கும் கொண்டு வர்றாங்க. மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும் சபையின் பிரபுக்கள் எல்லாரும் அவர்களை சந்திக்க பாளையத்திற்கு வெளியே புறப்பட்டு போனார்கள். அப்பொழுது மோசே யுத்தத்திலிருந்து வந்த ஆயிரம் பேருக்கு தலைவரும் நூறு பேருக்கு தலைவருமாகிய சேனாபதிகள் மேல் கோபம் கொண்டு அவர்களை நோக்கி, ஸ்திரீகள் எல்லாரையும் உயிரோடே விட்டுவிட்டீர்களா? பேயோரின் சங்கதியிலே பிலேயாமின் ஆலோசனையினால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ண காரணமாயிருந்தவர்கள் இவர்கள்தானே. அதனால் கர்த்தரின் சபையிலே வாதையும் நேரிட்டதே. இவர்கள் தானே, அந்த ஸ்திரீகள் தானே. அதனால கர்த்தரின் சபையில வாதையும் நேரிட்டதே. எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது ஒன்பதாவது வசனங்களை பார்க்கும்போது, இஸ்ரவேலர் சித்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோட வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அந்த வாதையால் செத்தவர்கள் இருபத்து நாலாயிரம் பேர். இந்த கர்த்தரின் சபையில் வாதையும் நேரிட்டதே. அந்த வாதையினால் செத்தவர்கள் இருபத்தி நான்காயிரம் பேர். ஆகையால் குழந்தைகளில் எல்லா ஆண் பிள்ளைகளையும் புருஷ சம்யோகத்தை அறிந்த எல்லா ஸ்திரீகளையும் கொன்று போடுங்கள். ஸ்திரீகளில் புருஷ சம்யோகத்தை அறியாத எல்லா பெண் பிள்ளைகளையும் உங்களுக்காக உயிரோடே வையுங்கள். பின்பு நீங்கள் ஏழு நாள் பாளையத்திற்கு புறம்பே தங்குங்கள். நரஜீவனை கொன்றவர்களும் வெட்டுண்டவர்களை தொட்டவர்களும் ஆகிய நீங்கள் யாவரும் மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் உங்களையும் உங்களால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களையும் சுத்திகரித்து எண்ணாகமம் பத்தொன்பது பதினொன்னு பன்னிரெண்டுல பார்க்கும்போது, செத்து போனவனுடைய பிரேதத்தை தொட்டவன் ஏழு நாள் தீட்டுப்பட்டிருப்பான். அவன் மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் தீட்டு கழிக்கும் ஜலத்தினால் தன்னை சுத்திகரிக்க கடவன், அப்பொழுது சுத்தமாவான். இப்போதும் மோசே அந்த காரியத்தான் சொல்றாரு. மூணாவது நாள்லயும் ஏழாவது நாள்லயும் உங்களை சுத்திகரிச்சுட்டு அப்படியே எல்லா வஸ்திரங்களையும் தோலால் செய்த கருவிகளையும் வெள்ளாட்டு மயிரினால் நெய்தவைகளையும் மரச்சாமான்களையும் சுத்திகரிக்க கடவீர்கள் என்றான். என்னெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்களோ என்னெல்லாம் தொட்டீங்களோ எல்லாவற்றையும் சுத்திகரிங்க அப்படின்னு சொல்றாரு. ஆசாரியனாகிய எலெயாசாரும் யுத்தத்திற்கு போய் வந்த படை வீரரை நோக்கி, கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்ட விதி பிரமாணம் என்னவென்றால், அக்கினிக்கு நிற்கத்தக்கவைகளாகிய பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, தகரம், ஈயம் ஆகிய இவைகளெல்லாம் சுத்தமாகும்படிக்கு அவைகளை அக்கினியிலே போட்டெடுக்க கடவீர்கள். தீட்டு கழிக்கும் தண்ணீராலும் அவைகள் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அக்கினிக்கு நிற்க தகாதவைகளை எல்லாம் தண்ணீரினால் சுத்தம் பண்ண கடவீர்கள். ஏழாம் நாளில் உங்கள் வஸ்திரங்களை துவைக்க வேண்டும், அப்பொழுது சுத்தமாயிருப்பீர்கள். பின்பு நீங்கள் பாளையத்திற்குள் வரலாம் என்றான். இந்த எலெயாசாரும் அதே காரியங்களை தான் அந்த போருக்கு யுத்தத்திற்கு போயிட்டு வந்த ஜனங்களோட இஸ்ரவேல் புத்திரரோட கூறுகிறார்கள். இனி கொள்ளை பொருளை பங்கிடுகிறார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, பிடித்து கொண்டு வரப்பட்ட மனிதரையும் மிருகங்களையும் நீயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும் சபையினுடைய பிதாக்களாகிய தலைவரும் தொகை பார்த்து கொள்ளையிடப்பட்டதை இரண்டு பங்காக பங்கிட்டு யுத்தத்திற்கு படையெடுத்து போனவர்களுக்கும் சபை அனைத்திற்கும் கொடுங்கள். அந்த என்னெல்லாம் கொள்ளையிடப்பட்டு கொண்டு வரப்பட்டதோ அவைகளை இரண்டு பங்காக பங்கிட்டு ஒரு பங்கு யுத்தத்திற்கு படையெடுத்து போனவர்களுக்கும் இன்னொரு பங்கு சபை அனைத்திற்கும் கொடுக்கும்படியாக கூறுகிறார். மேலும் யுத்தத்திற்கு போன படை வீரரிடத்தில் கர்த்தருக்காக மனிதரிலும் மாடுகளிலும் கழுதைகளிலும் ஆடுகளிலும் ஐநூற்றிற்கு ஒரு பிராணி வீதமாக பகுதி வாங்கி அவர்களுடைய பாதி பங்கில் எடுத்து கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் படைப்பாக ஆசாரியனாகிய எலெயாசாருக்கு கொடுக்க வேண்டும். எல்லாத்துலயும் ஐநூறுக்கு ஒண்ணு வீதமாய் எடுத்து அது எலெயாசாருக்கு, அது கர்த்தருக்காக படைத்து எலெயாசாருக்கு கொடுக்க வேண்டும். இஸ்ரவேல் புத்திரரின் பாதி பங்கிலோ மனிதரிலும் மாடுகள் கழுதைகள் ஆடுகள் ஆகிய சகலவித மிருகங்களிலும் ஐம்பதற்கு ஒன்று வீதமாக வாங்கி அவைகளை கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் காவலை காக்கும் லேவியருக்கு கொடுக்க வேண்டும் என்றார். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும் செய்தார்கள். அந்த படையெடுத்து போற போனவர்கள் கொண்டு வந்த அவர்களுடைய பாதி பங்குல ஐநூறுக்கு ஒண்ணு, ஆனா இஸ்ரவேல் புத்திரருக்கு கிடைத்த பாதி பங்குல ஐம்பதற்கு ஒன்று வீதமா வாங்கி லேவியருக்கு கொடுக்க வேண்டும்.
படை வீரர் கொள்ளையிட்ட பொருளில் ஆறு லட்சத்து எழுபத்தையாயிரம் ஆடுகளும் எழுபத்தி ஈராயிரம் மாடுகளும் அறுபத்தி ஓராயிரம் கழுதைகளும் மீதியாயிருந்தது. புருஷ சம்யோகத்தை அறியாத ஸ்திரீகளில் முப்பத்தி ஈராயிரம் பேர் இருந்தார்கள். யுத்தம் செய்ய போனவர்களுக்கு கிடைத்த பாதி பங்கின் தொகையாவது ஆடுகள் மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு. இந்த ஆடுகளிலே கர்த்தருக்கு பகுதியாக வந்தது அறுநூற்று எழுபத்தைந்து. மாடுகள் முப்பத்தாறாயிரம். அவைகளில் கர்த்தருக்கு பகுதியாக வந்தது எழுபத்தி இரண்டு. கழுதைகள் முப்பதினாயிரத்து ஐநூறு. அவைகளில் கர்த்தருக்கு பகுதியாக வந்தது அறுபத்தி ஒன்பது. நரஜீவன்கள் பதினாறாயிரம் பேர். அவர்களில் கர்த்தருக்கு பகுதியாக வந்தவர்கள் முப்பத்தி இரண்டு பேர். கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் அந்த பகுதியை மோசே கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே ஆசாரியனாகிய எலெயாசாரிடத்தில் கொடுத்தான். யுத்தம் பண்ணின பேர்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் மோசே பாதி பாதியாக பங்கிட்டதின்படியே சபையாருக்கு வந்த பாதி பங்காவது. ஆடுகளில் மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு, மாடுகளில் முப்பத்தாறாயிரம், கழுதைகளில் முப்பதினாயிரத்து ஐநூறு, நரஜீவன்களில் பதினாயிரம் பேருமே. இஸ்ரவேல் புத்திரரின் பாதி பங்குக்கு வந்த இந்த நரஜீவன்களிலும் மிருகங்களிலும் மோசே ஐம்பதுக்கு ஒன்று வீதமாக எடுத்து அவைகளை கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய வாசஸ்தலத்தின் காவலை காக்கிற லேவியருக்கு கொடுத்தான். பின்பு ஆயிரம் பேருக்கு தலைவரும் நூறு பேருக்கு தலைவருமான சேனாபதிகள் மோசேயினிடத்தில் வந்து, உமது ஊழியக்காரராகிய நாங்கள் எங்கள் கையின் கீழிருக்கிற யுத்த மனிதரை தொகை பார்த்தோம், அவர்களுக்குள்ளே ஒரு ஆளும் குறையவில்லை. ஆகையால் கர்த்தருடைய சந்நிதியில் எங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யும் பொருட்டு எங்களுக்கு கிடைத்த பொற்பணிகளாகிய பாதச்சரங்களையும் அஸ்த கடகங்களையும் மோதிரங்களையும் காதணிகளையும் காப்புகளையும் கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தோம் என்றார்கள். இவர்களுக்கு என்னெல்லாம் அங்கிருந்து கொள்ளையிட்டு கிடைத்ததோ அதுல பொற்பணிகளாகிய சில காரியங்களை கர்த்தருக்காக காணிக்கையாக கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அப்பொழுது மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும் சகலவித வேலைப்பாடான பணிதிகளான அந்த பொன்னாபரணங்களை அவர்களிடத்தில் வாங்கினார்கள். இப்படி ஆயிரம் பேருக்கு தலைவரானவர்களாலும் நூறு பேருக்கு தலைவரானவர்களாலும் கர்த்தருக்கு ஏறெடுத்து படைக்கும் காணிக்கையாக செலுத்தப்பட்ட பொன் முழுவதும் பதினாறாயிரத்து எழுநூற்று ஐம்பது சேக்கல் நிறையாய் இருந்தது. யுத்தத்திற்கு போன மனிதர் ஒவ்வொருவரும் தங்கள் தங்களுக்காக கொள்ளையிட்டிருந்தார்கள். அந்த பொன்னை மோசேயும் ஆசாரியனாகிய எலெயாசாரும் ஆயிரம் பேருக்கு தலைவரானவர்களின் கையிலும் நூறு பேருக்கு தலைவரானவர்களின் கையிலும் வாங்கி இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபகக்குறியாக ஆசரிப்பு கூடாரத்திலே கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து வைத்தார்கள்.
குறிப்புகள். படை வீரர்கள் மொத்தமாக கொள்ளையிட்ட ஆடுகள் ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம், மாடுகள் எழுபத்தி இரண்டாயிரம், கழுதைகள் அறுபத்தி ஓராயிரம், ஸ்திரீகள் முப்பத்தி இரண்டாயிரம். யுத்தம் செய்ய போனவர்களுக்கு கிடைத்த பாதி பங்கு, அவர்கள் கொள்ளையிட்டதுல அப்படியே பாதி பங்கு. ஆடுகள் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு, மாடுகள் முப்பத்தி ஆறாயிரம், கழுதைகள் முப்பதினாயிரத்தி ஐநூறு, ஸ்திரீகள் பதினாறாயிரம். அதுல கர்த்தருக்கு பகுதியாக வந்தது அது ஐநூற்றுக்கு ஒன்று வீதம். அந்த யுத்தத்திற்கு போனவர்கள் கிடைத்த அவர்களுக்கு கிடைத்த பங்குல கர்த்தருக்கு பகுதியாக வந்தது ஐநூற்றுக்கு ஒன்று வீதம். அது ஆசாரியனுக்கு போய் சே ஆசாரியனாகிய எலெயாசாருக்கு போய் சேரும். அது ஆடுகள் அறுநூற்றி எழுபத்தைந்து, மாடுகள் எழுபத்தி ரெண்டு, கழுதைகள் அறுபத்தி ஒன்று, ஸ்திரீகள் முப்பத்தி ரெண்டு. சபையாருக்கு வந்த பாதி பங்கு அப்படியே யுத்தம் செய்ய போனவர்களுக்கு கிடைத்த பாதி பங்கை போலதான். ஆடுகள் மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு, மாடுகள் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு, கழுதைகள் முப்பதினாயிரத்தி ஐநூறு, ஸ்திரீகள் பதினாறாயிரம். இவர்களிடத்திலிருந்து, இந்த சபையாரிடத்திலிருந்து எல்லா பிராணிகளிலும் ஐம்பதற்கு ஒன்று வீதம் வாங்கி அதை லேவியருக்கு கொடுத்தார்கள். அது ஆடுகள் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, மாடுகள் எழுநூற்றி இருபது, கழுதைகள் அறுநூற்றி பத்து, ஸ்திரீகள் முன்னூற்றி இருபது. இவைகள் அனைத்தும் மீதியானரை கொள்ளையடித்த பொருட்கள். பொதுவான குறிப்புகள். பேயோரின் சங்கதியிலும் பேயோரின் நிமித்தம் வாதை உண்டான நாளிலே குத்துண்ட கஸ்பி என்னும் மீதியான் பிரபுவினுடைய குமாரத்தியின் சங்கதியிலும் மீதியானியர் சற்பனைகள் செய்து இஸ்ரவேலர்களை மோசம் போக்கி நெருக்கினதினால் இஸ்ரவேலர்கள் மீதியானியர்களை பழிவாங்கி கொள்ளையடித்த காரியங்கள் முழுவதும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்தி இன்னும் மென்மேலும் அநேகருக்கு கர்த்தரை பற்றி நீங்கள் உரைக்கத்தக்கதாக உங்களை பலப்படுத்துவாராக. ஆமேன்.